ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்த்து முன்னாடி this video sponsor by BuyMote. இவங்ககிட்ட ஏகப்பட்ட ப்ராடக்ட், வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட், நம்ம ஹெல்த் ப்ராடக்ட் எல்லாமே பெஸ்ட்டான ரேட்டுக்கு நம்ம வீட்டுக்கே டோர் டெலிவரி ஆப்ஷனோட இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவை பண்ணுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டான பொருள் பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடையேழு வள்ளல்கள் ஒருவராகவும் பறம்பு மலையின் அரசனாகவும் இருந்த முல்லைக்கு தேர் கொடுத்தவராகவும் இருந்த பாரியின் முழு வரலாற்றை இந்த வீடியோவில் பார்ப்போம். வேள்பாரி தமிழ்நாட்டின் பாரி நாடு என அழைக்கப்படும் பகுதியில் அரசனாகவும் இருந்தார். இன்று தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தருமபுரி பகுதியில் அவர் ஆட்சி செய்ததாக கூறப்படுகிறது. அவர் வேளிர் குலத்தைச் சேர்ந்தவராகவும் இயற்கை நேசித்த அரசனாகவும் இருந்தார். அவருடைய ஆட்சி பகுதி அக்காலத்தில் கற்பாரி மலை அல்லது பறம்பு மலை என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. அவர் விவசாயத்திற்கும் இயற்கைக்கும் முக்கியத்துவம் கொடுத்தவர். மக்களிடையில் மிகவும் புகழ்பெற்ற நல்லாட்சிக்கான சின்னமாக விளங்கினார். வேள்பாரியின் தனித்துவமான ஆட்சி. வேள்பாரியின் ஆட்சி முறை சில முக்கிய அம்சங்கள் இருந்தது. கொடைத்தலைவன். வேள்பாரி தன் செல்வத்தையும் செழிப்பையும் மக்களுக்கு தானமாக வழங்கினார். இவர் பற்றிய புகழ் பரவியதால் சங்க இலக்கியத்தில் பாரி தந்த பாரி பறம்பு என அவர் கொடை சிறப்பு எடுத்து கூறப்படுகிறது. சமத்துவம். அவரது ஆட்சியில் எந்தவிதமான சாதி வேறுபாடுகள், உடைமைக்கான பிரச்சனைகளும் இல்லாமல் மக்கள் வாழ்ந்தனர். இயற்கை மீது அன்பு. ஒரு கொடியிலிருந்து இன்னொரு கொடி வளர வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவர் தனது சொந்தமான மலைப்பகுதிகளை விவசாயத்திற்கும் இயற்கை வளங்களுக்கும் பயன்படுத்தினார். மரத்திற்கே அரியணை அளித்த அரசன். ஒரு மரத்தின் மாட்டிய கொடியை கூட பகிர்ந்து கொடுக்கும் கொடையாளி என பாரி புகழப்படுகிறார். இதை வைத்து மரத்திற்கே அரியணை அளித்த பாரி என்ற சொற்றொடர் உருவானது. மூவேந்தர்களின் எதிர்ப்பும் போராட்டமும். மூவேந்தர்களில் எதிர்ப்பும் போராட்டமும். வேள்பாரியின் புகழ் பரவியதால் சோழர், சேரர், பாண்டியர் மூவரும் அவருடைய நாட்டை கைப்பற்ற நினைத்தனர். மூவேந்தர்களும் சேர்ந்து பாரி நாட்டை முற்றுகையிட்டனர். பல ஆண்டுகள் போராடியும் அவரை வெல்ல முடியவில்லை. பாரி தனது வீரத்தால் மூவேந்தர்களின் தாக்குதல்களை முறியடித்தார். அவர் எந்த ஒரு பேரரசரின் கீழும் பணியாற்ற மறுத்துவிட்டார். வேள்பாரியின் இறுதி நாள். அவரது நாட்டை நேரடியாக போரில் வெல்ல முடியாது என புரிந்த மூவேந்தர்கள் சூழ்ச்சியால் வேள்பாரியை கொன்றுவிட்டனர். சில வரலாற்று குறிப்புகளின்படி அவர் நம்பிக்கை மோசடிக்கு பலியானதாக கூறப்படுகிறது. சாதிக்க முடியாத வீரனை துரோகம் மூலம் சிதைத்தனர் என்பது வேள்பாரியின் இறுதி பற்றிய வரலாறு. அவருடைய மரணம் ஏற்பட்ட பிறகு பாரி நாடு மூவேந்தர்களின் கட்டுப்பாட்டிற்கு வந்தது. இலக்கியத்தில் வேள்பாரியின் புகழ். வேள்பாரி சங்க இலக்கிய முக்கியமாக பரிபாடல் என்னும் நூலில் குறிப்பிடப்படுகிறார். பரிபாடல் இந்த நூல் முழுவதும் வேள்பாரியின் நற்பண்புகளையும் அவருடைய கொடையாளித்தன்மையையும் வீரத்தையும் புகழ்ந்து எழுதப்பட்டுள்ளது. கலித்தொகை, அகநானூறு, குறுந்தொகை போன்ற நூல்களில் அவர் பற்றிய குறிப்புகள் உள்ளன. பெருமாள் முருகன் போன்ற எழுத்தாளர்கள் வேள்பாரியை மையமாக வைத்து புதினங்கள் எழுதியுள்ளனர். சிவகாமி சபதம் போன்ற படைப்புகளில் அவரது வீரத்தன்மை பற்றிய குறிப்பு உள்ளது.
நம் காலத்தில் வேள்பாரி. இன்னும் தமிழர்கள் வேள்பாரியின் வீரத்தையும் கொடைத்தன்மையும் போற்றுகின்றனர். வேள்பாரி பற்றிய நாடகங்கள், திரைப்படங்கள் உருவாகின்றன. பாரி விழாக்கள், நினைவு தினங்கள் நடைபெறுகின்றன. இன்று சமூக நீதி, சமத்துவம், இயற்கை பாதுகாப்பு போன்ற கருத்துக்களுக்காக போராடும் பலருக்கும் வேள்பாரி ஒரு சின்னமாக உள்ளார். வேள்பாரி வெறும் ஒரு அரசன் அல்ல, அவர் ஒரு கொடைத் தலைவன், மக்களின் நல்வாழ்வு வாழ்ந்த தலைவர், இயற்கையை நேசித்த ஒரு பெரிய மனிதர். அவர் தனக்கே உரிய சுதந்திரத்திற்கு ஆட்சியை காக்க போராடிய தன் உயிரையே ஈத்த வீரன். இன்று வேள்பாரி கொடை, தன்னலமின்மை, நீதி முறையான ஆட்சி, இயற்கை பாதுகாப்பு போன்ற கருத்துக்களை எடுத்துச் சொல்கின்ற தமிழர்களின் வரலாற்றில் அவர் என்றும் மறக்க முடியாத சிறந்த தலைவர். நன்றிகள்.